வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது நூறு ஆண்டு பலனை கொடுக்கும் கார்த்திகை சிவராத்திரி. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான தினங்களில் சிவராத்திரி தினமும் ஒன்றாகும். அதனால் இந்நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வணங்கிட அவரது அருளுக்கு பாத்திரமாவதுடன் மேலிட செல்வாக்கு என்று கூறுவது போல் அனைத்து செல்வம், அந்தஸ்து, உயர்வுகளை சிவபெருமான் வழங்கிவிடுவார். அதை அடுத்து கார்த்திகை மாத சிவராத்திரி தினத்தின் சிறப்பு மற்றும் பலன்களில் இந்த குறிப்பில் பார்ப்போம். கார்த்திகை சிவராத்திரி சிவபெருமான் ஜோதி வடிவாக தன்னை வெளிப்படுத்திய மாதம் கார்த்திகை என்பதாலே கார்த்திகையில் வருகின்ற சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அது மட்டுமல்லாது உலகையே படைத்து இயக்கி வருகின்ற சிவபெருமான் அண்டத்தில் உள்ள ஒரு நட்சத்திரத்திற்கு சிறப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக கார்த்திகைக்கு தனிச்சிறப்பு கிடைக்கச் செய்தார். முருகப்பெருமானை வளர்த்தது கார்த்திகை நட்சத்திர பெண்கள் என்பதால் கார்த்திகைக்கு இத்தகைய பெரும் பாக்கியம் கிடைத்தது. அதையடுத்து கார்த்திகை மாத தேய்பிறை சதுர்த்தசி தினத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கிவிட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். சிவராத்திரி தினத்தன்று விரதம் இருப்பவர் யாராக இருப்பினும் அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். சிவராத்திரி தினமும் ஜென்ம நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளில் விரதம் இருப்பவருக்கு இந்த ஜென்மத்திலேயே முக்தி கிடைக்கும் என்று சிவபெருமானை கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் சிவராத்திரி விரதம் இருப்பவரின் குடும்பத்திற்கும் அவரது வருங்கால தலைமுறையினருக்கும் சிறப்பு கிடைக்கும். ஏனெனில் சிவராத்திரி என்றால் என்னவென்றே தெரியாமல் உணவு கிடைக்காமல் பட்டினி காரணமாக விரதம் இருந்தவருக்கு கூட பெரும் செல்வந்தனாகும் பாக்கியம் கிடைக்கும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. மேலும் கார்த்திகை மாத சிவராத்திரி பூஜை செய்பவருக்கு நூறு ஆண்டுகள் சிவ பூஜை செய்த பலன் கிடைக்கும் என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. எனவே இன்றைய கார்த்திகை மாத சிவராத்திரி அன்று அவசியம் சிவன் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி புண்ணியம் சேர்ப்பது மிகவும் சிறப்பு. யத் பாவம் தத் பவதி. நீ எதுவாக ஆக விரும்புகின்றாயோ அதுவாகவே நீ ஆவாய் என்று வேதம் சொல்கின்றது. அதைத்தான் திருவள்ளுவரும் எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியராகப் பெறின் என்று தனது திருக்குறளில் மிகவும் அழகாக கூறுகிறார். அதாவது எண்ணுபவர் உறுதியாக இருந்தால் எண்ணியபடியே ஆகலாம் என்று எளிமையாகவும் கூறுகின்றார். இவ்வாறு நமது எண்ணங்களை செயலாக்கி காட்டுவதற்கும் துணை செய்வதுதான் இறைவனின் மந்திரங்களாகும். அதையடுத்து நமது பாவங்களையும் நமது முன்னோர்களின் பாவங்களையும் போக்கக்கூடிய வலிமையான மந்திரம் என்ன என்றும் அதை எப்போது கூறுவது சிறந்தது என்றும் வாழ்வில் மரண பயத்தை போக்கி செல்வ வளத்தை கொடுக்கும் மந்திரம் குறித்தும் பார்ப்போம். மும்மூர்த்திகளில் அழிக்கும் கடவுளான சிவபெருமான் தீயவர்களை அழிப்பதுடன் நமது மனதில் இருக்கும் தீய சிந்தனைகளையும் அழிக்கக்கூடியவர். ஒருவர் செய்யும் தீய செயல்களாக இருந்தாலும் சரி, தீய எண்ணங்களாக இருந்தாலும் சரி, அதற்கான விளைவுகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். அத்தகைய பாவ விளைவுகளை போக்குவதற்கு அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டி சிவ மந்திரங்களை கூறி வணங்க வேண்டும். அவ்வாறு சிவ மந்திரங்களை கூறி வணங்கும் போது நமது பாவங்கள் மட்டுமன்றி நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர்களின் பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பதும் நம்பிக்கை. நாம் இப்போது அந்த சிவ மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகா காலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரம் மலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ வைத்திய பீமசங்கரேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ த்ரியம்பகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ குஸ்ருணேஸ்வராய நமக. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இம்மந்திரத்தை சிவபெருமானுக்குரிய நாள் திங்கட்கிழமை என்பதால் ஏதாவது ஒரு திங்கட்கிழமை தினத்தன்று அல்லது பிரதோஷம், சிவராத்திரி போன்ற தினத்தில் சிவன் சன்னதியில் உங்கள் வேண்டுகோளை தெரிவித்து தினமும் இந்த மந்திரங்களை கூறி வர வேண்டும். அவ்வாறு மந்திரங்களை கூறி வருவதால் பாவ வினைகள் நீங்கி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். கைலாய மலையில் யோகத்தில் ஆழ்ந்திருக்கும் சிவபெருமான் தன்னை வழிபடும் பக்தர்களின் பக்திக்கு எளிதில் வரமளிக்கும் கருணாமூர்த்தியாக இருக்கின்றார். சிவபெருமானுக்குரிய இம்மந்திரத்தை கூறி வழிபடுபவர்களுக்கு மரணம் குறித்த பயம், செய்த பாவங்கள் அனைத்தும் முற்றிலும் விலங்கும். மேலும் சிவபெருமானுக்குரிய இந்த மந்திரத்தை கூறுபவர்களுக்கு அனைத்து துக்கங்களும் மனக்கவலைகளும் முற்றிலும் நீங்கும். நீங்களும் இம்மந்திரத்தை கூறி சிவபெருமானின் ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெறுங்கள். நன்றி உறவுகளே. நீங்கள் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.